Welcome to Nanjil Vel real estate. பறக்க பக்கத்தில் ரோடு ஃபேஸிங்கில் லேண்டு வேணும்னு யார் யாரெல்லாம் தேடிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கான லேண்டு தான் இது. பறக்க ஜங்ஷன்லேருந்து நூறு மீட்டருக்குள்ளால தான் இந்த இடம் வந்திருக்குது. இந்த இடம் என்னென்னா ஒரு சப் ரோட்டில் நீட்டாக இருக்குது. ஃபுல்லாகவே வீடுகள் தான் இருக்குது. வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடமாகவும் எடுத்துக்கலாம், கமர்ஷியல் லேண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்த. இந்த இடம் ஏரியா எவ்வளோ இருக்குனாக்கா மூணு சென்ட் இருக்குது. அழகாக காம்பவுண்டு போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. ரோடு ஃபேஸிங்லேயே இருக்குது. ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாக வீடுகள் தான் இருக்குது. இந்த இடத்துக்கு செல்லர் வச்சுருக்க ரேட்டு எட்டே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். ரோடு ஃபேஸிங்கில் லேண்டு வேணும், கொஞ்சம் நீட்டாக வேணும், குறைஞ்ச பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த லேண்டு சூட்டபுளாக இருக்கும். இன்னும் அதர் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டை பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னா நாஞ்சில் வேல் ரியல் எஸ்டேட் எங்கள் ஆஃபீஸுக்கு கால் பண்ணுங்கள். பெஸ்ட் ரேட்டில் முடிச்சு தரோம். Thanks for வாட்சிங்.